Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான பசங்க விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில ஒரு சூப்பரான பக்காவான பக்கா போண்டா ரெசிபி தான் நம்ம பண்ண போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதிகமான அளவுல நீங்க ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு பொடிசா நறுக்கின வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 4-5 பச்சை மிளகாய் உங்க காரத்துக்கு ஏற்ப நல்லா பொடிசா வந்து எடுத்துக்குங்க. கொஞ்சமா கருவேப்பிலை. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, நம்ம எல்லா பொருட்களும் மிக்ஸ் பண்றதுக்காக மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி தான் நம்ம எல்லா பொருட்களும் நம்ம சேர்க்க போறோம். 100 கிராம் உள்ள மெஷர்மெண்ட்டுக்கு கப்பை தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதுல என்னென்ன பொருட்கள் சேர்க்கறதுன்ட்டு பார்க்கலாங்க. 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. அதே கப்ல அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, 1 கப் அளவுக்கு கடலை மாவு. இப்போ இது கூடவே நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துக்கலாங்க. அதாவது நம்ம சேர்த்து இருக்கிற மாவு வகைகள் எல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாகவும் இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது கூடவே காரத்துக்காக நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரொம்ப அதிகம் வேண்டாங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். பாருங்க, இந்த அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக நம்ம சீரகம் சேர்த்துருக்கோங்க. இப்போ இந்த போண்டாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த போண்டா வந்து நல்லா புசு புசுன்னு வர்றதுக்காக நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோட்டா மாவு வந்து சேர்த்துக்கிறோங்க. இதை நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்குங்க. இது போல சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
பாருங்க, இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெயை வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, நம்ம போண்டா பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டோம். சூடுபடுத்தும் போது ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. போடும் போது மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து மாவு கருகி போயிடுங்க. நம்ம சேர்த்திருக்க மாவு வந்து மைதா மாவு சேர்த்திருக்கிறதுனால கட்டாயம் நீங்க வந்து சோடா உப்பு சேர்த்துக்குங்க. அப்பதான் நல்லா சாஃப்டா வரும். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கையில வந்து தண்ணி நனைச்சிக்கிட்டு இது போல மாவு எடுத்து விடுங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரவுண்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க மாவு எடுத்து விட்டுக்குங்க. நான் சின்ன சின்னதாக தான் எடுத்து விடுறேன். குட்டி குட்டியா செய்து கொடுக்கும் போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அப்பதான் எல்லா சைடும் இந்த மாவு ஒரே ஈவனா நல்லா வெந்து வரும். இடையிடையே இது போல நீங்க திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராகவே அருமையா வந்து போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே போல நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டுட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த பக்காவான பக்கா போண்டா ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த போண்டா ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.